வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குழந்தைய செல்லமாக வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா? ஏ தாய் கேள்வி, நீ என்ன பிறக்கும்போதே பைத்தியமா, இல்லை உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நீங்கள் அங்கே கேட்குறது எனக்கு இங்கே கேட்குது.
ஆஹா.
சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். செல்லம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? சாணக்கிய நீதிப்படி அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு நீங்கள் எவ்வளோ செல்லம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பிரைட்டாக இருப்பாங்க. அஞ்சு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கண்டிப்பாக காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருப்பாங்க. ஆஃப்டர் ஃபோர்டீன், பதினாலு வயசுக்கு அப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட தோழமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவங்க உங்ககிட்ட உண்மையாக இருப்பாங்க. நம்ம அந்த நீதியை விட்டு வெளியில் வந்து ஓப்பனாக ஒரு விஷயம் பேசணுன்னா பசங்களை எந்த அளவுக்கு கொஞ்சுறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாகவும் வளர்க்கணும். பசங்களுக்கு செல்லம் கொடுக்கறது வேற, பசங்க செய்கிற எல்லாத்தையுமே கண்டுக்காமல் விடுறது வேற. அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பசங்களோட ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டையும் கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. சிம்பிளாக சொல்லணும்னா பசங்களை நிறைய கொஞ்சுங்க, பசங்க கிட்ட கெஞ்சாதீங்க.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு இப்ப.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது அட்வைஸ் அல்ல, அனுபவம். டாடா, பாய்.